Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நல்ல டேஸ்ட்டான காரசாரமான கருணைக்கிழங்கு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கருணைக்கிழங்கு வறுவல் வந்து தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் கருணைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இது எங்கள் வீட்டிலையே விளைஞ்ச கருணைக்கிழங்குங்க. இதை வந்து எடுத்து ஒரு வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ளே பாருங்கள் முளப்பு வந்துருச்சு. விட்டால் செடியே வந்துடும் போல். இது தோல் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்துட்றேன். இப்போ நீங்கள் இதை கட் பண்ணும்போது கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணிங்கன்னா கையில் அரிப்பு வராது. இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து அது அலர்ஜி மாதிரி இதாகும். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கருணைக்கிழங்கு கட் பண்ணியாச்சுங்க. சரி, கட் பண்ண உடனே இன்றைக்கி வெளியில் வச்சு சமைக்கலான்னு பிளான் பண்ணியாச்சு. இன்றைக்கி விறகடுப்பில் தாங்க செய்ய போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு இதையும் சரி மண் பாத்திரத்துலேயே செ செஞ்சிடலான்னு சொல்லிட்டு மண் சட்டி எடுத்தாச்சு. இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் கல்லுப்பும் சேர்த்துட்றேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கருணைக்கிழங்கும் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக புளி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து தண்ணி வடித்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த வறுவலுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு இருபது சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம், சோம்பு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ சட்டி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கிற இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த மசாலா நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம வேக வச்சுருக்கிற கருணக்கிழங்கு வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மசாலாலேருந்து நல்லா கருணக்கிழங்கு வந்து கலந்து எடுத்துடலாம். இந்த மசாலா நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யக்கூடிய கருணக்கிழங்கு காரசாரமான கருணக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching. Bye friends.